ஐசேஜ் மிருகத்து கூட பக்தே கொண்டாடுறாங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அலங்கார பந்தலிலே அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
என்னடா சாவும் முகத்தை பிறந்த நாளைக்கு அடிக்கிறீங்க?
என்னடி இது?
எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவன் சீக்கிரம் செத்துருன்னு நினைச்சுதான் நீங்க சாவு முகத்தை அடிக்கிறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? உங்களை தான் கேக்குறேன், சாப்பிட்டீங்களா?
விஜய் சேதுபதியின் மீஷோ.
Emotional damage.
என்ன சாப்பிட்டீங்க?
Bread omelette.
Bread ஆம்லெட்டா? நல்லா இருந்துச்சா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீங்க சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எவ்வளவு சாப்பிட்டீங்க? கேர் பண்ணி தானே பேசுனேன்.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
ஏய் பைத்தியம் எங்க போற? ஐயோ ஐயோ ஐயோ.
ஏம்பா பாத்து பா, ஏன் இப்படி ஊந்து வாருன்னு வர?
எப்ப பார்த்தாலும் கம்பு நினப்பு தானா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அது வந்து வெறும் வேறு மட்டும் தானே இருக்குது பைத்தியக்காரத்திலே.
கம்பு சொல்லியிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பல.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஓய், இப்போ தண்ணி நான் வேணாம் சொல்றது.
இன்ஸ்டாகிராமே எனக்கு வேணாண்டா.
தண்ணியுமே எனக்கு வேணாம்.
ரெண்டுமே ஒண்ணு தானே.
நீ என்னதான் பேசுறேன்னு தெரிஞ்சுட்டு தான் பேசுறியா?
என்னடா கொடூரமா இருக்கு.
டேய், என் லைஃப்ல ஆயிரம் பேரை பார்த்துட்டேன்.
எத்தனை பேரை பார்த்தா நான் கேட்கவே இல்லையே.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஒருத்தன் சைலண்டாவே இருக்கிறான்னா ரொம்ப ஆட்ட போடாதீங்க.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
My dear hater, உங்களுக்கு தான்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இது என்ன பெருசாலி மாதிரி இருக்கு? ஆட்டு செடியில மாட்டு செடி. ஆண்டியை உஷார் பண்ணிட்டான் போல பூனை கண்ணு.
ஆமாங்க.
என்ன என்னங்க இது?
சிம்முக்கு போயிட்டு வந்தேன்.
ஓ, சிம்முக்கு போயிட்டு வந்தீங்களா? எந்த சிம்மு? ஜியோ சிம்மா ஏர்டெலா?
டயட்டை மெயின்டைன் பண்ணணும்னு இன்னைக்கு ஒரு சிம்பிளா ஒரு ரெசிபி செஞ்சாச்சு.
ரெசிபி இல்ல ரெசிபி.
விழியோடு இமை போலே.
ஏ மொட்டை ஏலியனா நீ?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
விலகாத நிலை வேண்டும்.
கீழே மொட்டை அடிச்சிருக்கீங்களா? மொட்டை சாதனா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இணையான இளமானே, துணையான இளமானே.
அவன் ஒரு அரலூசப்பா, அப்படித்தான் லூசுத்தனமா ஏதாவது பண்ணுவான்.
என்னதான் மாடி வீட்டுல ஏசில பெட்ல படுத்துனாலும்
என்ன ஆனாலும் நம்பிக்கையை விட்டுரு ப்ரோ.
இது என்ன? அரே நீ அப்பா.
இந்த மாதிரி கூ கூரை வீட்டுல, இந்த மாதிரி குடிசை வீட்டுல
இருக்கிறத வச்சு கஷ்டப்படு ப்ரோ.
இந்த மாதிரி பாயில படுத்துங்கிற சுகமே தனிதான்.
கவலைப்படாத ப்ரோ, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே கெட்டதா தானே வந்து சேரும்.
என்ன நான் சொல்றது? உங்க கமெண்ட் என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
நீ பாவம் ப்ரோ, உன்னை பார்த்தா எங்களுக்கு கஷ்டமா இல்ல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஒழுங்கா பேசதும் புரியல.
ஓனானும் ஓடுகாலியும் கழுதையும் பைக்ல போற தருணம்.
நூத்துல ஒண்ணு சூத்துல ரெண்டுங்கிற மாதிரி அருமையான ஒரு வாசகத்தை தம்பி சொல்லியிருக்காப்ல.
நூத்தி எட்டுக்கு சொல்லியாச்சா?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
அடங்கொக்கால
மூதேவிகளா ஆக்கங்கிட்ட மூதேவிகளா ஆக்கங்கிட்ட கூவைகளா.
எப்ப அந்த பள்ளியோட லீவ் விட்டானோ இடி விழுவானுல கையில பிடிக்க முடியாது.
மறைஞ்சு போனாலும் மறந்து போகாத.
ஏன்டா அடுத்த தலையாட்டியா?
நக்கல்யா அவனுக்கு. நினப்பு தான் சொந்தமே.
அவன் தலையில என்னடா குதிரை வால் முன்னாடி தொங்குது? தலையாட்டி டூ பாயிண்ட் ஓ.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உம்மால இதான்டா ரீல்ஸ்.
எப்பயாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க.
Eat five star, do nothing.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், இப்படி முறைக்கிறீங்க?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நண்பர்களே, எல்லாரும் பலூன் காரிக்கு ஓட்டு போடுங்க நண்பர்களே. ஆமா நண்பர்களே, தம்பி இதோட எட்டு ஓட்டு போட்டிருக்கேன் பலூன் காரிக்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இன்னும் போட்டுக்கிட்டே இருப்பேன் நண்பர்களே. சனிக்கிழமை போடுவேன் நண்பர்களே.
அவ இப்ப பிக் பாஸ் உள்ள இருக்கா, நீ எவ்வளவு பிட்டு போட்டாலும் பாடலா காமிக்க மாட்டா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
பலூன்காரி தான் ஜெயிக்கணும் நண்பர்களே. பலூன்காரி இல்லாட்ட என்னால பிக் பாஸ் பார்க்க முடியாது நண்பர்களே. எனக்கு மனசே கவலையாயிரும்.
நீ பிக் பாஸும் பார்க்க வேணாம், பிட்டு படமும் பார்க்க வேணாம், மூடி தீரு. செவ்வாய் கிரகத்திலிருந்து தப்பித்த அரிய வகை உயிரினம். ஏலியன் புள்ளிங்கோவாக மாறிய தருணம்.
புதுசு புதுசா இருக்காங்க.
கேமராமேனே கொஞ்சம் தள்ளி நில்றான், அவன் கடிச்சிட்டு போறான்.
செல்ஃபிக்குள்ள
இதுக்காகவே ஒன்னு அடிக்கணும்டா.
இனியா உம்மா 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 செல்ஃபிக்குள்ள.
என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஏய் சும்மா இல்ல, சு சு ஒரே ஒரு வீடியோ அடங்க.
வாழ்றதே கஷ்டம், ஏன்டா வாழ்றாங்கிற மாதிரி இருக்குல்ல.
காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட்ல பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அதுல ஏதாவது கிளிக் பண்ணி பாருங்க.